MushroomMatarFry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்குவோம். பச்சை பட்டாணி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கிறேன், அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை பட்டாணி நல்லா வதங்கினதும் மஷ்ரூமை நான் வந்து ஒரு 2 பேக்கெட் எடுத்து 400 கிராம்ஸ் அளவு எடுத்து க்ளீன் பண்ணி க்யூப் சைஸில் நான் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்க விட்டுக்கலாம். மஷ்ரூம்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்து அதுலேயே வெந்து வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டு இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ ஒரு ஃபைனலாக ஒரு டச்சு கொத்தமல்லி தலையை தூவி நம்ம இறக்கணுன்னா ரொம்ப அருமையான MushroomMatarFry ready ஆகிடும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்ம வயிற்றுக்கும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், பார்க்கவும் இதமாக இருக்குது, சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க.